முடிச்ச நாள் வந்த நாள்லேருந்து பெரிய தலைவலி. ஏன்னா லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சு வேஸ்ட்டு. யார் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்காதீங்க, அரேஞ்ச் பண்ணி கல்யாணம் பண்ணுங்க. லவ் பண்ணி லவ் செட்டே ஆகாதா இருக்கு, இடையிலே பிரேக் கட் ஆயிரும். கல்யாணம் முடிச்சு என் குடும்பம்னா யாரும் பேச மாட்டாங்க. இது கூட சேர்ந்துட்டு இது கூட இருக்கு வாழ்றது வேஸ்ட்டு, இருக்கிறது வேஸ்ட்டு, செத்து இல்லாமல் இருந்துருவாங்க. நான் செத்தா செத்து இல்லாமல் இருந்துருவாங்க.
செத்து தொலை, செத்து தொலை.
கூட செத்தா என் தம்பி அண்ணன் தம்பி அனாதை என் பிள்ளை அனாதை.
ஐயோ செத்து தொலை.
இவளை கல்யாணம் முடிச்சா அந்த நிம்மதி இல்லைங்க. எல்லாரும் கேளுங்க, நிம்மதி இல்லாமல் வாழ்றேன் நான்,
ஆ அப்படியா? சரி செத்து தொலை.
நிம்மதி இல்லாமல் வாழ்றேன். இவளை விட்டு நான் வெளியே போனா, இவளை விட்டு வெளியே போனா நான் நல்லா இருப்பேன், எங்க அம்மா அப்பா நல்லா இருப்பாங்க, எல்லாம் நல்லா இருப்பாங்க.
ஐ ஜாலி. அப்பாடி நானும் நிம்மதியாக இருப்பேன்.
பெரிய தொல்லையா இருக்கு. அட சாமி சாமி விட்டு வந்தியாடா, வாடா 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 நீ ஏத்துக்கிடுவாங்க.
எப்பா நானும் நிம்மதியாக இருப்பேன் தெரியுமா?
தலை எழுத்து இதோட குடும்பம் நடத்துறது. சரி,
நானும் எவ்வளோ நிம்மதியாக இருப்பேன் தெரியுமா? நீ என்னை விட்டுட்டு போயிட்டேன்னா சந்தோஷமாக ஜாலியாக ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு வீடியோ பண்ணிக்கிட்டு இன்னும் செமையாக இருப்பேன் நான்.
நல்லா கல்யாணம் முடிச்சாங்க, நல்லா இருந்தாங்க. சினிமா சினிமா போக, தியேட்டர் போக, அங்கே போக, ஊட்டி போக, அங்கே இங்கே போக, நம்ம நல்லா ஜாலியாக கொடுத்த வந்து வந்து கம்பெனி குண்டியாடி குண்டியாடி வந்தா கடைசியில் மாட்டிக்கிட்டேன். குண்டியை பார்த்து நான் விழுந்துட்டேன் பின்னாடி. பார்க்காதடா பார்க்காதடான்னு கேட்டால் கேட்குதா, அந்த கண்ணு கேட்குதா, இந்த குண்டி குறுக்கு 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 ஆடிட்டு வந்தேன். குண்டியா பேரு, குண்டியில மயக்கி விழுந்தவே நான். போய் தொலைகிறேன் போ, என் வாழ்க்கையே நாசமா போச்சு.
ஆ ஆளும் மூஞ்சி முகரையும் பாரு. என்ன நாசமாக போகும்? என்ன நாசமாக போகும்? ஆ இப்போ என்ன உனக்கு என்ன பொண்ணு என்ன லைன் கட்டியா நின்றுச்சு?
ஒண்ணுலாம் எனக்கு தேவையில்ல.
ஆ ஆ கேரளாலேருந்து கட்டிட்டு வருவாங்க க்யூவில் வேறு அதில்.
கீழ கேரளா பிள்ளை நிற்கிறது. ஆ எனக்கு என்ன போய் தொலைங்க.
ஆ சரி சரி, ரொம்ப தான் ஆசை தான்.
ஏ போய் தொலை நீயும்.